பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் அலுவலகத்தில் பார்வை திறனற்ற மாற்றுத்திறனாளிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து நேரடி தகவல்களை தருவதற்காக சிவகுமார் நேரலையில் இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் சிவகுமார், உங்களுடைய தகவலை சொல்லுங்க.
வணக்கம். தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் மாநில ஆணையர் நல ஆணையத்தில் தற்பொழுது வந்து மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் மற்றும் அச்சகத்தில் இருக்கக்கூடிய புத்தகம் கட்டுனர் பணிக்கு எங்களை தேர்வு செய்யணும் அப்படின்ற ஒரு முக்கியமான கோரிக்கையை வலியுறுத்தி இன்று சென்னை காமராஜர் சாலை இருக்கக்கூடிய மாநில மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையர் அலுவலகத்தில் தற்பொழுது ஒரு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து ரெண்டாவது நாளாக அந்த முற்றுகை போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டம் குறித்து அவர்களிடையே கேட்போம், அவங்களுடைய கோரிக்கைகள் என்னென்ன அப்படின்றத அவங்கள்ட்ட நம்ம கேட்போம். சார் வணக்கம் சார். என்ன மாதிரியான கோரிக்கைகளை வலியுறுத்தி இப்போ நீங்கள் ஒரு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வரீங்க?
வணக்கம் சார். நாங்கள் வந்து 5 அம்சம் கோரிக்கை வச்சுருக்கோம். புத்தக கட்டணர் பயிற்சி முடித்த 16லேருந்து 23 வரலும் இருக்க பயிற்சி முடித்த 23 வரலும் பயிற்சி முடித்த அனைவருக்கும் வேலை வாய்ப்பு வேண்டும்னு கோரிக்கை வச்சுருக்கோம். ரெண்டாவது கோரிக்கை, பூந்தமல்லியில் இயங்கி வந்த பிரெயில் அச்சகத்தை மூடி வச்சுருக்காங்க. அதை திறந்து திருப்பியும் அச்சகம் கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சுருக்கோம். அடுத்து ஃபிட்டர் ரீவைண்டர் இந்த பயிற்சியானது எங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதையும் பயிற்சி க்ளோஸ் பண்ணிட்டோம், டெக்னாலஜி வளர்ந்துருச்சுன்னு க்ளோஸ் பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதுலலாம் இருந்தால் நாங்கள் துப்பாக்கி தொழிற்சாலை, BHL, railway work shop, அரசு போக்குவரத்து கழகம் டிப்போ, இந்த மாதிரி துறைகளில் எங்களுக்கு வேலைகள் இருக்குது. புத்தக கட்டுநருக்கு பார்த்திங்கன்னா அரசு அச்சகம், நூலகம், பல்கலைக்கழகம் போன்ற துறைகளில் வந்து வேலை இருக்குது. இந்த வேலையெல்லாம் வந்து இல்லை என்று மறிக்கிறார்கள் எங்கள் ஆணையர்.
ஆணையரை நேரில் பார்த்தீங்களா? பார்க்க வாய்ப்பு கிடைச்சதா? அவங்க தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க?
நாங்கள் நேற்றுலேருந்து போராட்டம் பண்ணுறோம் சார். நேற்று ஆணையர் எங்கிட்ட ஒரு 3 மணி நேரம் பேசினாங்க. இந்த 3 மணி நேரம் பேசினதில் வந்து இந்த வேலையெல்லாம் இல்லை, கொடுக்க முடியாதுன்னு ஆணித்தனமாக சொல்கிறாங்களே ஒழிஞ்சு, ஆனால் எங்கள் துறை ஆணையர் வந்து எங்களுக்கு எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. எங்களை ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணி தான் பேசுகிறாங்க. வேலை கொடுக்க முடியாது இந்த துறை. இந்த இந்த புத்தக கட்டண பயிற்சி பார்த்தீங்கன்னா 2011 மூடிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் எப்படி 2022 படிச்சிருக்கோம், 2023 படிச்சிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா இந்நேரம் அப்ளிகேஷன் கொடுத்துருக்கணும். நாங்களாம் போராட்டம் பண்ணுறோம் அப்படிங்கிறக்காகவே அந்த துறையை மூடணும் அப்படின்னு இங்கே இருக்க டிடி ஆணையர் எல்லாமே நினைக்கிறாங்க.
உங்களோட பெரும்பான்மையான கோரிக்கைகளை, முக்கிய கோரிக்கைகள் என்ன என்ன நிறைவேற்றினா இந்த போராட்டம் களையப்படும்?
சார், அரசு பணி கண்டிப்பாக வழங்கிட வேண்டும். பிரெயில் அச்சகம் எங்களுக்கு வேண்டும்.
இந்த போராட்டம் சம்பந்தமாக அதிகாரிகள் எதுவும் நேரில் வந்து பார்த்தாங்களா? போராட்டம் நடத்துறதுனால இவங்க அவங்களோட கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குன்ற மாதிரி எதுவும் சொன்னாங்களா?
இன்ன வரலும் வாய்ப்புகள் இல்லை சார். இங்கேருந்து எங்களை கிளப்புறதுக்கு தான் பார்க்குறாங்க ஒழிஞ்சு எங்களோட கோரிக்கையை நிறைவேற்றி தரணும் அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
நிறைவேற்றோம், நாங்கள் முதலமைச்சர் பார்வைக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னு எந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான பதிலும் சொல்லலை. முதலமைச்சர் பார்வைக்கு முதலமைச்சரை பார்க்க முடியாது அப்படின்னு தான் எங்கள் ஆணையர் சொல்கிறாரு ஒழிஞ்சு, ஆனால் எங்கள் துறை இலாக்கா வந்து முதலமைச்சரிடம் இருக்குது. அப்போ எங்கள் துறை இலாக்கா ஊனமுற்ற பார்வையற்றோரோட இலாக்கா வந்து அவர்கிட்ட இருக்கும்போது அவரை ஏன் பார்க்க முடியாது அப்படின்னு நாங்கள் கேட்டால், பார்க்க முடியாதுன்னா முடியாது அப்படின்னா எங்கள் துறை ஆணையர் சொல்கிறார். அப்போ அவரே கொண்டு போக மாட்டேன், நான் கொண்டு போய் அவர்கிட்ட கொண்டு போக மாட்டேன் அப்படி எங்களோட கோரிக்கையை அவர்கிட்ட கொண்டு போக மாட்டேன்னு அவர் ஆணித்தரமாக சொல்கிறார், இன்டெரக்டாக சொல்கிறாரு. அவர் கொண்டு போனார்னா சரி பார்க்குறேன்பா அப்படின்னு சொல்லலாம்.
எத்தனை நாளாக இந்த போராட்டம் நடைபெறுது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். போராட்டத்தை பற்றி சொல்லுங்கள்.
நேற்றுலேருந்து நடக்குது சார். நேற்று இன்னைக்கு நான் கண்டினியூ போராட்டம்.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? இது போராட்டம் நிறைவேறாத பட்சத்தில் உங்களோட நடவடிக்கை என்ன?
எங்கள் போராட்டம் எங்கள் கோரிக்கை நிறைவேறாட்டி இருக்க 120 பேரும் எங்களோட blind ID card, Aadhaar card, ration card, எங்களோட புக் பைண்டிங் படித்த சர்டிஃபிகேட் அனைத்தையும் அரசிடம் ஒப்படைத்து நாட்டுக்குள்ளேயே நாடு கடத்தவராக நாங்கள் பிச்சை எடுத்தாவது பொழைச்சிக்கிறோன்னு அரசிடம் கோரிக்கை வைக்கிறோம் சார். அவ்வளோதான் சார் கடைசி கோரிக்கை.
இந்த போராட்டம் வெற்றி பெறுன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
ஐயா, இதுக்கு முன்னாடி இருந்த ஐயா கலைஞர் ஐயா வந்து பார்வையற்றோர் போராட்டம்னா உடனே அதை நடவடிக்கை எடுப்பார், தகுந்த முறையில் எங்களுக்கு ஒரு ஆதரவாக செய்வார். இப்போ இருக்க அவர் வழியில் செயல்படுற இப்போ இருக்க முதலமைச்சரும் எங்களுக்கு செய்வாருங்கிற நம்பிக்கையில் தான் நாங்கள் அவரை பார்க்கணும் பார்க்கணும்னு துடிக்கிறோம். அவரை பார்க்கும் வரையிலும் எங்கள் போராட்டம் தொடரும்.
அதாவது மாற்றுத்திறனாளிகளோட முக்கியமான கோரிக்கை வந்து முதல்வரை நேரில் சந்தித்து எங்களுடைய கோரிக்கைகளை அவரிடம் தெரியப்படுத்தி இந்த எங்களுடைய கோரிக்கைக்கு ஒரு முழுமையான ஒரு தீர்வை பெறும் வகையில் எங்களுடைய முற்றுகை போராட்டமானது தொடர்ந்து நடைபெறும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இது வந்து இரண்டாவது நாளாக நடைபெறக்கூடிய முற்றுகை போராட்டம். இதன் காரணமாக இங்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. இருப்பினும் போராட்டம் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும் அப்படிங்கிறதான் இவங்களோட தரப்போட பதிலாக இருக்குது.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சிவகுமார்.